வணக்கம் நண்பர்களே. இப்போ நம்ம மதுரை பனங்காடி வாகைக்குளத்தில் புதிதாக கட்டி முடிக்கப்பட்டு விற்பனைக்கு தயாராக இருக்கக்கூடிய வீடை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா 2.25 சென்ட்டுங்க. ஒரு 640 சதுரடி உள்கட்டுமானம். ஒரு 29 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க, நெகோசபிள். அதேமாதிரி பார்த்திங்கன்னா தெற்கு பார்த்த வீடாக அது அமைஞ்சிருக்கு. வாங்க வீட்டுக்குள்ளே போய் பார்த்துருவோம். பைக் பார்க்கிங் இருக்குது. இந்த மாதிரி பைக் பார்க்கிங் வந்துடுது முன்னாடி, தெரியுதுங்களா? இந்த மாதிரி பைக் பார்க்கிங் ஏரியா அந்த மாதிரி வந்துடுது. போர் முன்னாடியே வந்துடுது. இந்த பக்கம் ஒரு 10 அடியிலே தண்ணி வந்துடும். டோர் பாருங்கள், தேக்கில் நல்லா பாலிஷ் பண்ணி அருமையாக போட்டிருக்காங்க டோரு. ஸ்டெப்ஸ் எல்லாம் கிரானைட்டில் போட்டிருக்காங்க. உள்ளே வந்தோடனே ஒரு 120 சதுரடி குறையாத ஒரு ஹாலாக அது அமைஞ்சிருக்கு. மேலே பால் சீலிங் நல்லா பண்ணியிருக்காங்க, சிம்பிளாக இருக்குது. இந்த மாதிரி வருதுங்க ஹாலு. டிவி ஷோகேஸ் எல்லாம் நல்லாயிருக்கு. இந்த பெட்ரூம் பாருங்கள், ஒரு 100 சதுரடி வரக்கூடிய பெட்ரூமு. கபோர்டு ஒர்க் இந்த மாதிரி வந்துடுது. மேலே எல்லாம் கபோர்டு ஒர்க் வந்துடுது. பால் சீலிங் சின்னதாக அழகாக வந்துடுது. வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடுது. வாட்டர் ஹீட்டருக்கு ப்ளக் பாயிண்ட்லாம் இருக்குது. இந்த மாதிரி வருது கிச்சன். டைல் நல்லா அழகாக மேலே வரைக்கும் ஏற்றிருக்காங்க. வெண்டிலேஷன் ஏரியா இந்த பக்கம் பாருங்கள். மேலேயும் கபோர்டு ஒர்க் வந்துடுது. கீழே எல்லாமே கிளாஸ் ஒர்க்கோடு சேர்த்து கபோர்டு ஒர்க் நேர்த்தியாக இருக்குது. பார்த்தீங்களா? இந்த மாதிரி வருது. இது வெண்டிலேஷன் ஏரியா. வாஷிங் மிஷின் வச்சுக்கலாம். அதுக்கு ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. குழாய் கனெக்ஷன் இருக்குது. மேலே இந்த மாதிரி வந்துடுது.
ஹால் நல்லா ஸ்பேசியஸான ஹாலாக இருக்குது. இது பெரிய பெட்ரூமாக இருக்குது. ஒரு 120 சதுரடி வரக்கூடிய ஒரு பெட்ரூமு. மேலே பால் சீலிங் அழகாக இருக்குது. காற்றோட்டத்துக்கு ஜன்னல் நல்லா கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம் கொடுத்துருக்காங்க. மேலே கபோர்டு ஒர்க்கெல்லாம் நல்லாயிருக்கு. 29 லட்ச ரூபா சொல்கிறாங்க. பேசிக்கலாங்க, நெகோசியபிளுங்க. இதில் இந்தியன் டாய்லெட் வந்துடுது. வாட்டர் ஹீட்டருக்கு மேலே ப்ளக் பாயிண்ட் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வருது பாருங்கள். இந்த இருக்கா ட்ரெஸ்ஸிங் டேபிள். இதில் திங்ஸ் எல்லாம் வச்சுக்கலாம். பாருங்கள், கபோர்டு ஒர்க்கெலாம் பாருங்கள். இந்த மாதிரி கபோர்டு வந்துடுது. மாடி போய் பார்த்துருவோம். நல்லா ஸ்ட்ரிப்ஸை பார்த்தீங்களா, நல்லா அகலமாக கொடுத்துருக்காங்க. மேலே எல்லாம் தட்டோடு வச்சுருக்காங்க. அருமையான பகுதியாக இருக்குது. பாருங்கள், வெண்டிலேஷன் கொடுத்துருக்காங்க. இதில் வெண்டிலேஷனுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. கேட்டட் கம்யூனிட்டி நல்லாயிருக்கு. சுற்றி வர வீடுகள் தான் பாருங்கள். சுற்றி வர வீடுகள் அமைஞ்ச பகுதி. தண்ணி நல்லா இருக்குங்க. சுத்தமான காற்று இருக்கும். அருமையான பகுதி. நியரஸ்ட்டாக சிட்டி. போக்குவரத்துக்கு கரைச்சல் இல்லை, எந்த டிஸ்டர்பும் கிடையாது. போக்குவரத்துக்கு பஸ் இருக்குது. குளமங்கலம் இந்த மாதிரி பஸ் எல்லாம் வருது. ஷேர் ஆட்டோ எந்த நேரமும் அடிக்கிறாங்க. அதனால் நல்லா இருக்குங்க. வீடு நல்லா இருக்குது. மேலும் இந்த வீடு பற்றிய தகவல்களுக்கு வீடியோவில் தெரிகிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நேரில் வந்து பாருங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு இந்த வீடு பிடிக்கும். பேசிக்கலாம். நம்மளோட யூடியூப் சேனல் pandiselvikarthikeyan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.